இணையத்துல வைரலாகிட்டு இருக்க மறுபடியும் மாதம்பட்டி ரங்கராஜன் ஜாய் கிறிஸ்டல்லாவுடைய நெருக்கமான காட்சிகள் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிரபல சமையல் கலைஞர் நடிகரா இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிஸ்டல்டா இடையில் இருக்கக்கூடிய இந்த உறவு இருக்கு இல்லையா, இப்ப பெருசாதான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே நெருக்கமா இருக்கக்கூடிய புகைப்படங்கள் அடிக்கடி சோசியல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அது இப்போ நிறைய பேர் அதிர்ச்சியில் ஆழ்த்துற மாதிரி இந்த மனுஷன் மேல வச்சிருந்த மரியாதையே போச்சுன்ற லெவலுக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஒரு தரப்புல மாதம்பட்டி ரொம்ப புகழுக்குரியவர், ஃபேமஸ் ஆனவர்னு தெரிஞ்சு இதெல்லாமே நடந்திருக்கு. ஜாய் கிறிஸ்டல்டா அவரை அட்ராக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா விக்டிம் பிளேம் பண்ணாதீங்க, ரெண்டு பேருமே திருட்டுத்தனம் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர் நிறைய இந்த மாதிரி திருமணமான பெண்களோட தகாத உறவுல இருந்திருக்காரு, இப்ப இவங்க வெளியில கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, ரங்கராஜ் ஏற்கனவே திருமணமானவர், ஸ்ருதிய முறையா விவாகரத்து செய்யாம இருக்காரு, ஜாயோட ரெண்டு வருஷம் உறவுல இருந்திருக்காரு, குழந்தைக்கு அப்புறமா இப்போ ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, ஒன்னும் தெரியாத மாதிரி நடக்கிறத அவங்கள ஏமாத்துறதா அர்த்தம். ஜாய் தன்னுடைய முதல் திருமணத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இயக்குனர் ஜே ஜே ஃபெட்ரிக்கோட பண்ணியிருந்தாங்க. திருமண உறவு முறிஞ்சிருச்சு. ரங்கராஜோட உறவு வச்சிருக்கதாவும் அது தன்னை கர்ப்பமாக்கி அதுக்கப்புறம் அவரோட வாழ மறுத்ததாகவும் புகார் வந்திருக்கு. ஏழு மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய ஜாய் சென்னை காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது பெரிய பிரச்சனையாவும் போயிட்டு அவர் வரைக்கும் போயிருக்குன்னு சொல்றாங்க. சமீபத்துல வெளியான லிப்ட் புகைப்படங்கள்ல ரங்கராஜ் ஜாய் நெருக்கமா இருக்க மாதிரி பதிவுகள்லாம் வந்திருக்கு. அவங்களுடைய உறவு நீண்ட காலமா இருக்கிறத இதுவே உறுதிப்படுத்துதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் திருமணமானது, ரெண்டாவதா அவங்களுக்கு குழந்தை பிறக்க போறதுக்கான ஏதோ ஒரு பதிவு. அடுத்து பாத்தீங்கன்னா ஓய் பொண்டாட்டி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பதிவு வரிசையா வந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்து ஹேஷ்டேகுகள் இணையத்துல வரிசையா ட்ரெண்டா தான் போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரங்கராஜ் ஜாயுடைய குற்றங்களை மறுத்து சென்னை உயர்நீதிமன்றத்துல அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காரு. அவர் மாதம்பட்டி பக்தசாலா நிறுவனத்துக்கு எதிராக கருத்துக்களை வந்து அவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்குமே ஜாய் கிட்ட விளக்கம் கேட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ரங்கராஜ் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் இதனால செய்திகளும் வந்திருக்கு. இந்த விவகாரம் ஆண்கள் சமூகத்தை இரட்டை தரத்தை வெளிப்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. விவாகரத்து இல்லாம உறவு வச்ச ஆணை விட பாதிக்கப்பட்ட பெண்கள் குறை சொல்லும் இந்த சமூகம் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாய் கர்மா பதில் சொல்லட்டும்னு பேசியிருக்காங்க. விஜயுடைய மெர்சல் வசனத்தை மேற்கோள் காட்டி பதிவிட்டிருக்காங்க. தன்னுடைய நிலைப்பாட்டை அவங்க வலியுறுத்துறதா இருக்கு. இந்த சர்ச்சை தமிழ் சினிமால சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பேசப்படுது. நீதிமன்றம் காவல் நடவடிக்கைகள் முடிவு செய்யட்டும், இது எப்படி போகுதுன்றதை பார்க்கலான்ற மாதிரியும் போயிட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ் உங்களை தேடி வரும்.